நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட நிலையில் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செய்தவர்களின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திட்டத்தில் ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதில் விடுபட்டவர்களுடைய விவரம் சேகரிக்கப்பட்ட நிலையில் ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்ச விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருப்பதாகவும் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் அவர்களது வங்கி கணக்கிலும் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து அமலில் இருக்கு. இந்நிலையில் இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் புதிதாக ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்ச விண்ணப்பதாரர்களுடைய மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் வரக்கூடிய ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் புதிதாக சேர்க்கப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் விண்ணப்பதாரர்களுடைய வங்கிக் கணக்கிலும் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.